உறவினர் அனைவருக்கும் அன்பு நிறை நல்வணக்கம். தொடர்கதைகளாக இருந்த உறவுகள் இன்று விடுகதைகளாகி மாறி வெகு காலமாகிவிட்டது. இன்றைய சூழலில் சொந்தங்களை சேர்த்து வைப்பதை விட சொத்துக்களை சேர்த்து வைப்பதில் தான் நம் மக்கள் பலர் அதிகம் கவனம் செலுத்துகிறார்கள். விலை மதிப்பில்லா உறவுகளை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். விலை போகும் பணத்தை தேவைக்கு பயன்படுத்த வேண்டும். ஆனால் இன்று பணத்தை பத்திரமாகவும் உறவுகளை தேவைக்கு மட்டும் பயன்படுத்தும் போக்கு பெருகிவிட்டது. காதுகுத்திற்கு உறவுகளை அழைத்த காலம் கடந்து சில உருட்டும் உறவுகள் நமக்கு காது குத்துகின்றன. இன்னும் சில உறவுகள் நம் முதுகிலும் குத்துகின்றன. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்பதல்ல, வீட்டுக்கு ஒரு பிள்ளை வளர்ப்பதே பெற்றோருக்கு வாழ்நாள் சாதனையாகி போனது இன்று. தீவுகளில் வீடு கட்டி வாழ்ந்த காலம் கடந்து வீட்டுக்குள்ளேயே தனித்தனி தீவுகளாய் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அம்மா தொலைக்காட்சியில், அப்பா முகநூலில், அண்ணன் வாட்ஸ்அப்பில், கை குழந்தை யூடியூபில் என்று தனித்தனியே பேசிக் கொள்கிறார்கள், தனித்தனியே சிரித்துக் கொள்கிறார்கள். அங்கு அனாதாய் நிற்பது அன்பு என்னும் உறவுதான். தனி குடும்பம் என்றால் குடும்பத்திற்குள் தனித்தனியே இருப்பது என்று தவறாக புரிந்து கொண்டார்கள் போல. இன்றைய தொழில்நுட்பங்களின் வளர்ச்சியால் அமெரிக்கா நம் அண்டை வீடாகி போனது, நமது பக்கத்து வீடுதான் பாகிஸ்தான் ஆகிவிட்டது. இன்றைய தொழில்நுட்பங்களினால் வளர்ச்சி அதிகம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் வளர்ச்சி வீக்கமாக மாறிவிட்டால் உயிருக்கும் உறவுக்கும் ஆபத்து தானே. வீடு தேடி வந்தவர்களிடம் முகம் கொடுத்து பேசாமல் கண்களை அலைபேசிக்கும் காதுகளை தொலைக்காட்சிக்கும் கடன் கொடுத்து விட்டு கடமைக்கென்று பேசுவதா உறவை மதிக்கும் அழகு? வந்தவர்களை வாங்க என்று கூட சொல்லாமல் முகத்தில் அறைவது போல் கதவை சாய்த்து கொள்ளும் பிள்ளைகளை வளர்ப்பது பெற்றோருக்கு அழகா? இன்றைய தொழில்நுட்பங்கினால் ஆக்கம் ஆயிரமாயிருக்கலாம், ஆனால் அதில் தொலைத்து விட்ட சொந்தங்கள், உறவுகள், பாசபந்தங்கள் எத்தனை எத்தனை. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் மட்டுமல்ல அறிவியலும் நஞ்சு என்பதை இன்றைய இணைய தலைமுறை முழுவதுமாய் உணர்வதற்குள் நாம் உண்மையான உறவுகளை அகலாய்வில் தான் தேட வேண்டும் போல் இருக்கிறது. உண்மையான உறவு அன்பான இதயத்திடமிருந்து தானே கிடைக்கும். இன்றைய ஆபத்தான இணையதளத்திடமிருந்து எப்படி கிடைக்கும்? கேட்டதை கொடுக்கவில்லை என்றால் உடனே உறவை வெட்டி கொள்கின்ற உறவுகளையும், 5 வயதில் அண்ணன் தம்பி, 10 வயதில் பங்காளி என்று ஒரு சதுரடி நிலத்திற்காக அடித்துக் கொள்கின்ற உறவுகளையும் உறவு என்று எப்படி சொல்வது? உண்மையான உறவை மட்டுமே எதிர்பார்க்கிற உறவுகளை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுவிடவோ கெட்டுவிடவோ அனுமதிக்கவே கூடாது. இன்றைய அவசர உலகில் உண்மையான உறவுகள் அதிசய பிறவிகளாகத்தான் தெரிகிறார்கள். நாம் வீழ்ந்து விடாமல் பற்று பிடித்துக் கொள்வதற்கு உறவும் ஒரு கைத்தடியும் தான். பிடியும் கொடுக்கும், தேவைப்பட்டால் அடியும் கொடுக்கும். இறுக பற்றிக் கொள்வோம் இணையில்லா அன்பு உறவுகளை. நன்றி, வணக்கம்.
உறவுகள் அப்படிங்கிற தலைப்புல அழகான இந்த இரண்டு இளைய உறவுகள் ரொம்ப அற்புதமாக பேசியிருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான வாழ்த்துக்களை கைத்தட்டல்களால் தெரிவிப்போம். ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா பேசியிருக்கிறீங்க. ஆனால் இரண்டு பேரில் யாருக்கு அந்த பச்சை வெளிச்சம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நடுவர்களுடைய மதிப்பெண்கள் தீர்மானிக்க போகுது. அதற்கு முன்னராக மதிப்புரைகளை நாம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் அன்பு உறவாய் எங்களோடு இணைந்திருக்கிற அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
உறவுகள் அப்படிங்கிறத குறித்து கவிஞர் நா. முத்துக்குமார் அணிலாடு மூன்றில்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. தாத்தா, பாட்டி, பேரன், பேத்தி, பொதுவாக சித்தி, சித்தப்பா, அந்த புத்தகத்தை வாசிக்கணும். எல்லாருமே ஒரு தமிழ் சமூகம் வாசிக்க வேண்டிய ஒரு நல்ல புத்தகத்தில் ஒன்று நா. முத்துக்குமார் எழுதிய அணிலாடு மூன்றில். இந்த ரெண்டு பிள்ளைகளையும் என் உறவாக, என்னுடைய ஒரு அக்கா பையனோ ஒரு அண்ணன் பையனோ பேசினா எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பேனோ அந்த மாதிரி மகிழ்ச்சி. ரெண்டு பேருமே தரமாக பேசினீர்கள், அறமாக பேசினீர்கள், உறுதியாக பேசினீர்கள். இறுதி வரை வர வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். ஏனென்றால் இவர்கள் என் உறவுகள்.
அழகாக அண்ணன் வாழ்த்தி இருக்கிறார். தொடர்ந்து அன்பிற்கினிய அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
முதல்ல இரண்டு செல்லங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்கள்.